ஹாய், படிப்பு யூடியூப் சேனல் tnpsc-யோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு மேத்ஸ் கொஸ்டின். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அசல் மூவாயிரம், வட்டி வீதம் நான்கு வீதம், இரண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டி மற்றும் கூட்டு வட்டிக்கு இடையான வித்தியாசம் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அசல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? மூவாயிரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. வட்டி ஆர் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா நான்கு சதவீதம், என் வந்து இரண்டு ஆண்டுகள். அப்போ கூட்டு வட்டி மற்றும் தனி வட்டிக்கு இடையான வித்தியாசத்துக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா P R square divide by hundred square. சரிங்களா? இதை அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ three thousand into four into four divided by hundred into hundred. ஓகேங்களா? இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிக்கலாம். திருப்பி அடிக்கிறதுல இது அஞ்சா ரெண்டால் அடிக்கும்போது அஞ்சு, மேலே வந்து ரெண்டு. சரிங்களா? இது எல்லாத்தையுமே சேர்த்து மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா twenty four divide by five அப்படின்னு சொல்லி வரும். இதை கேன்சல் பண்ணோம்னா நாலஞ்சா இருபது, திருப்பி பாயிண்ட் வச்சோம் அப்படின்னா ஜீரோ சேர்த்துக்கலாம். ஜீரோ சேர்த்தா எட்டஞ்சா நாற்பது. அப்போ ஃபோர் பாயிண்ட் எயிட் ஜீரோ அப்படிங்கிறது தான் ஆன்சர். சரிங்களா? ஆன்சர் பி, கூட்டு வட்டி மற்றும் தனி வட்டிக்கான வித்தியாசம்.